வணக்கம். பிராங்க் டாராபண்ட் இயக்கிய the green mile படம் வெளியாகி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிசம்பர் ஆறாம் தேதி அந்த படம் வெளியாகிருக்கு. இந்த மாதம் ஆறாம் தேதியை கால்குலேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா இருபத்தைந்து ஆண்டுகள். ஆனால் அன்னைக்கு வீடியோ போட முடியல. ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த படத்தை நான் பார்த்தேன். நான் பார்த்த மிகச்சிறந்த ஆங்கில படங்கள்ல இதுவும் ஒன்று. இன்னைக்கு இந்த படத்தை பார்க்கும்போது எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணி. ஹாலிவுட் நட்சத்திரங்கள்ல டாம் ஹாங்க்ஸும் கிளார்க் டங்கன் போன்றோர் வந்து முக்கியமானவங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டாம் ஹாங்க்ஸ் வந்து பால் அப்படிங்கிற ஜெயில் வார்டன் கேரக்டர்லையும், கிளார்க் டங்கன் வந்து ஜான் காஃபி அப்படின்ற ஒரு கொடூர குற்றவாளி கேரக்டர்லையும் வந்து நடிச்சிருந்தார். உலக புகழ் பெற்ற த ஷெஷாங் ரெடம்ஷன் படத்தை டைரக்ட் பண்ணவர் தான் இந்த கிரீன் மைல் அப்படின்ற படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கிரீன் மைல் அப்படின்றது என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில மரண தண்டனை கைதிகளை அடைத்து வைக்கக்கூடிய அந்த பிரிவை தான் பிரிவு இ அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிரிவை தான் வந்து தி கிரீன் மைல் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மரண தண்டனை கைதிகள் மட்டும்தான் வந்து அடைக்கப்படுவாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முதியோர் இல்லத்துல முதுமையான வயசுல ஒரு பெரியவர் வந்து இருக்காரு. அவர் வந்து எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. இவர் டிவியை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பாடல் காட்சியை ஒன்றா பார்க்கும்போது திடீர்னு வந்து மனம் உடஞ்சி அப்படியே வெதும்பி அழுதுடுறாரு. அப்புறம் அதுல இருந்து எழும்பி போயிடுறாரு. போகும்போது ஒரு பாட்டி கூடவே வந்து அவரோட போய் ஏன் நீங்க அழுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் தன்னோட ஃப்ளாஷ்பேக் கதையை வந்து ஓப்பன் பண்றாரு. நான் வந்து என்னோட சின்ன வயசுல நான் ஒரு ஜெயிலில் வந்து வார்டனா தான் இருந்தேன் அப்படின்ட்டு கதையை ஆரம்பிக்கும் போது அது வந்து ஃப்ளாஷ்பேக்கு போகும். அந்த மரண தண்டனை கைதிகள் அடைக்கப்படக்கூடிய அந்த வார்டில் வந்து வார்டனா இருக்கவர் தான் பால். பால் வார்டனா இருக்கக்கூடிய அந்த சிறைக்கு ரெண்டு குழந்தைகளை கொலை செய்த கொடூர குற்றவாளியாக மரண தண்டனைக்குள்ளாகி ஒரு குற்றவாளி வர்றாரு. அவர் பார்க்கறதுக்கே ஒரு பத்தடி உயரம், ரொம்ப அகோரமான ஒரு தோற்றம், பக்கத்துல போனாலே வந்து ஒரு அருவருப்பான வந்து ஒரு ஒரு அருவருப்பான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. அவர் அந்த ஜெயிலுக்கு விலங்கிடப்பட்டு தான் அந்த குற்றவாளியை வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. இவர் அதை பாக்குறாங்க, எல்லாருமே அவரை கொடூரமா பாக்குறாங்க. அப்புறம் இவர் வந்து இந்த பால் வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறது. அவர் ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்ப மென்மையாகவும் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவனாகவும் அந்த கைதி இருக்கும்போது இவருக்கு வந்து ஏதோ ஒண்ணு உள்ளுக்குள்ள உரைக்குது. இவன் உண்மையிலேயே ஒரு கொடூரமான குற்றவாளி தானா, இவன் பேசுறது அப்படி இல்லையே அப்படின்றது அங்கேயே தெரிஞ்சிடுது. ரொம்ப குறுகிய காலத்திலே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே இந்த குற்றவாளி வந்து ரொம்ப மோசமான குற்றவாளி இல்லை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்படியே இருக்கும்போது அங்க பெர்சின்னு ஒரு இன்னொரு ஆபீசர் இருக்காரு. அவன் ரொம்ப கொடூரமானவன், ஈவிரக்கம் இல்லாதவன், கைதிகளை வந்து மிக கொடூரமாக தண்டிக்கக்கூடிய, சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி அதே வார்டில் டெல்லி அப்படின்னு சொல்லி ஒரு மரண தண்டனை கைதி இருக்கிறாரு. அவன் வந்து ஒரு எலியை வந்து வளர்க்குறான். இந்த சிறை கைதிகளுக்கு எப்பவுமே வந்து நிறைய ஹேபிட் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வெளியுலக தொடர்பே இருக்காது. சிறை அப்படின்றது என்ன? வெளியுலகத்தில் இருக்கக்கூடிய அன்பான தன்னுடைய குடும்பம், தனக்கு வேண்டியவர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ரூம்ல ஒருத்தனை தூக்கி போடுறது தானே. அப்படி போடும்போது அவங்க அந்த இடத்துல அவங்க அன்பு செலுத்துறதுக்கு ஏதோ ஒண்ணு எடுத்து ஒரு எறும்பை கூட வளர்க்குறதாவெல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஒரு எலியை எடுத்து அந்த டெலி வந்து வளர்ப்பார் அப்படின்னு தான் அந்த கதை வந்து போகும். கடைசியில இந்த சிறையில வந்து அந்த குற்றவாளிக்கு என்ன நடக்குது, இந்த பாலுக்கு என்ன ஆகுது அப்படின்றது தான் வந்து கதை. ஒரு சிறை அனுபவம் தான் இந்த படம். ஒரு நல்ல சினிமாவை பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய நீங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து பாருங்க. இந்த படத்துல வந்து ரொம்ப முக்கியமா வந்து அந்த பால் அப்படின்ற குற்றவாளிக்கு வந்து ஒரு அமானுஷ்ய சக்தி ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு உண்மையிலே அப்படி இருக்குமா, ஒருத்தனுக்கு சக்தி இருக்குமா அப்படின்னா இருக்கலாம். நிறைய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய கருப்பின சினிமாக்கள்ல பாத்தீங்கன்னா இந்த அமானுஷ்ய சக்தி கருப்பர்களுக்கு இருக்கிற மாதிரி நிறைய படங்கள்ல வந்து பண்ணியிருக்காங்க. இவனை கிட்டத்தட்ட ஒரு ட்ரைபு மாதிரி காட்டுறாங்க. இந்த அமானுஷ்ய சக்தியை வச்சு சிலருடைய நோய்களை வந்து அவன் வந்து குணமாக்குறான். இதை ரெண்டு விஷயமா நாம வந்து புரிஞ்சுக்கணும். முதல்ல அது என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த பால் இருக்கான்ல சிறைத்துறை வார்டன், இந்த அதிகாரிக்கு வந்து யூரினல் இன்ஃபெக்ஷன் வந்து இருக்குது. யூரின் போறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாரு. மிக கடுமையான யூரினல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால அவரால் ஃபேமிலி லைஃப்லையுமே ரொம்ப நார்மலாக ஈடுபட முடியல. அந்த சிறை வார்டனா இருக்கார் இல்லையா, அந்த டியூட்டியில கூட வந்து அவரால் வந்து முழுமையாக ஈடுபட முடியல. அந்த அளவுக்கு இரிட்டேட்டிங்காக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ல சித்திரவதைப்படக்கூடிய அந்த பாலோட பிரச்சனையை இந்த குற்றவாளியான ஜான் காஃபி வந்து சரி பண்ணி விடுவான். அதாவது அவன்கிட்ட இருக்க அவனோட அவனை பக்கத்துல பிடிச்சி இழுத்து அதை வந்து சரி பண்ணி அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களையெல்லாம் தன்னோட தான் எடுத்துட்டு அதுக்கு பிறகு வானத்தை நோக்கி அப்படியே ஊதி தள்ளுவான். உள்ள இருந்து ஏதோ பூச்சி மாதிரி ஓன்னு நிறைய பூச்சிகள் வெளியே போகும். அந்த ஆவியெல்லாம் வெளியே போயிடுறதா மாதிரி அப்படி காமிக்கிறாங்க. இது ஒரு மித்து. ஒண்ணு இது மித்து, அல்லது இது பழங்கதையில இருந்து எடுப்பாங்க. பழங்குடிகளோட கதைகள்ல இருந்து பழங்குடிகள்கிட்ட இருக்கக்கூடிய வேறுபட்ட நம்பிக்கைகள்ல இருந்து இதை எடுத்து கையாளக்கூடிய விஷயம்தான் இது. அவன் வந்து அவனுக்கு இருக்கிற யூரினல் இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுவான். அதே மாதிரி அந்த சிறை அதிகாரி ஒருத்தர் இருப்பார், ஒரு மூத்த அதிகாரி, ரொம்ப ஹியூமனிட்டி உள்ளவர், நல்ல அதிகாரி. அவரோட மனைவி வந்து கேன்சர்ல வந்து சாகிற ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு இவங்க வந்து நள்ளிரவு இவன் வந்து இவன்கிட்ட இந்த இதெல்லாம் சரி பண்றதுக்கு உண்டான சக்தி இவன்கிட்ட இருக்கு அப்படின்ன உடனே யாருக்கும் தெரியாம ஒரு செட்டப் பண்ணி நைட்டோட நைட்டா இவனை வந்து ஒரு ட்ரக்கில் ஏற்றி கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சரை சரி பண்ணிடுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து கெட்ட ஆவியை தான் எடுத்துப்பான். தான் எடுத்துட்டு வந்து இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த கெட்ட ஆவியை வந்து ஜெயிலில் வச்சு வந்து பெர்சி மேலே ஏற்றி விட்டுருவான். பெர்சி என்ன செய்வான் அப்படின்னா இன்னொரு வந்து கைதியை, ஒரு கொடூரமான கைதியை வந்து கொன்னுடுவான். அந்த கொடூரமான கைதி தான் வந்து உண்மையிலேயே அந்த ரெண்டு குழந்தைகளை வந்து கொன்னவன் அப்படி லிங்க் பண்ணியிருப்பாங்க.
இவன் அப்பாவி, இவன் உண்மையிலே அந்த குழந்தைகளை கொல்லல. இப்படியா அந்த கதை வந்து போயிட்டே இருக்கும். இந்த இந்த படத்தோட முக்கியமே என்னன்னா, இது வந்து ஒரு அன்பையும் வெறுப்பற்ற ஒரு உலகத்தையும் வந்து கேட்குது. ஜெயில் அப்படின்றது எப்படி இருக்கும், அமெரிக்காவில் உள்ள நீதித்துறை எப்படி இருக்கும், மரண தண்டனை அப்படின்றது எவ்வளவு கொடூரமானது அப்படின்ற கொஸ்டினை எல்லாம் இந்த திரைப்படம் வந்து ஏற்படுத்துது. அந்த பெர்சி அப்படின்ற அந்த அதிகாரிக்கு அந்த எலியை வளர்க்குறான்ல டெல்லி, அவனை பிடிக்காது. அவனோட எலியை இவன் மிதிச்சே கொன்னுடுவான். அந்த johncoffey என்ன பண்ணுவான்னா, அந்த எலியை வந்து வாங்கி அதுக்கு உயிர் கொடுப்பான். வாயில வச்சு ஊதி வந்து உயிர் கொடுப்பான். அந்த இதெல்லாம் ரொம்ப பிரமிப்பா இருக்கும். அந்த எலி வந்து உயிரோட வந்த பிறகு நமக்கு அப்போ அவ்வளோ ஹாப்பியா இருக்கும் அதை பார்க்கும்போது. இவனுக்கு இதெல்லாம் நடந்துரும். அந்த டெல்லிக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்ற நாள் வரும்போது இந்த பெர்சி தான் அந்த மரண தண்டனையை நிறைவேற்றும் போது அவனுக்கு அந்த தலையில வந்து ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி ஈர துணியை வச்சுதான் அதுக்கு மேல அந்த கரண்ட்டை இது பண்ணுவாங்க. அந்த ஸ்பாஞ்சில் ஈர துணியை முக்காம வெறும் ஸ்பாஞ்சை வச்சிருவான். அது வந்து அவன் உடம்பு ஃபுல்லா தீயா எரிஞ்சு நாசமாயிடும். மரண தண்டனையே ரொம்ப கொடூரமாக மாத்தி விடுவாப்புல. அதை காட்சிப்படுத்தி இருக்க விதம் நம்மளை வந்து உருக்க வைக்கும். இது இப்படியே தான் இந்த படம் வந்து போயிட்டு இருக்கும். இது ஒரு மிகச்சிறந்த மனித நேயத்தை சொல்லக்கூடிய படம். இதுல ரொம்ப முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது ஒண்ணு, அமெரிக்க நீதித்துறையிலையும் அப்பாவிகள் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்றது இந்த படத்துல இருக்கு. அமெரிக்க சிறைத்துறையிலையும் இத்தனை கொடுமைகள் இருக்கு அப்படின்றது இந்த படத்துல இருக்கு. அமெரிக்காவிலும் இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரண தண்டனை, அதாவது மின்சாரத்தை செலுத்தி கொல்லப்படக்கூடிய இந்த கொடூர பழக்கத்தில் கூட ஈவிரக்கமற்ற முறையில் கைதிகள் கொல்லப்படுவார்கள் அப்படின்ற விஷயமும் இந்த படத்துல இருக்கு. இந்த படம் உணர்த்தக்கூடியது ஒரு மனிதத்தன்மையும் மனித உரிமை. நீங்க ஒரு மிகச்சிறந்த படம் ஒன்றை பார்க்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த படத்தை பாருங்க.